Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் காலை நேரத்தில் இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு மாரடைப்பு வரப்போகுதுன்னு அர்த்தமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குளிர்காலம் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோயின் அபாயத்தை அதிகரிக்கும் சூழலில் இந்த காலகட்டத்தில் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். குளிர்காலம் காலை பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு உள்ளிட்ட இதயம் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை அதிகரிக்கலாம். மார்பு வலி, மூச்சு திணறல் போன்ற மாரடைப்புக்கான பொதுவான அறிகுறிகள் மிகவும் பிரபலமானவையாக இருந்தாலும் குளிர்காலம் பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போகும் பிற அசாதாரண அறிகுறிகளையும் கொண்டு வரலாம். வெப்பநிலை குறையும் போது குளிர்கால காலை நேரங்களில் தோன்றும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த மாரடைப்பின் அறிகுறிகளைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். குளிர்கால காலை நேரத்தில் மார்பு அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். மேலும் இது எப்போதுமே வழக்கமான மார்பு வலியாக இருக்காது. இது ஒரு நுட்பமான வலி, இறுக்கம் அல்லது அழுத்தம் போன்ற சாத்தியமான இதய சிக்கல்களை குறிக்கலாம். உங்கள் காலை நேர செயல்பாடுகளின் போது வழக்கத்திற்கு மாறாக மூச்சு திணறலை உணர்ந்தால், குறிப்பாக குளிர்காலத்தில், அது மாரடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை மூச்சு திணறலுக்கு உடனடி கவனம் செலுத்துங்கள். இரவு நன்றாக தூங்கிய போதிலும் காலையில் அதிக சோர்வாக இருப்பது ஒரு ஆபத்தான எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். செயல்பாட்டு நிலைகளுடன் தொடர்பில்லாத சோர்வு ஒரு அடிப்படை இதய பிரச்சனையை குறைக்கலாம். குளிர்காலத்தில் காலை நேரத்தில் தலை சுற்றல் அல்லது மயக்கம் போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தலாம். இது மூளைக்கு போதிய இரத்த ஓட்டம் இல்லாததை குறிக்கிறது. இந்த உணர்வுகளை அலட்சியமாக நிராகரிக்க கூடாது. விவரிக்க முடியாத குமட்டல் அல்லது காலையில் குளிர்ந்த வியர்வை இதயத்தின் அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். இந்த அறிகுறிகள் மீண்டும் மீண்டும் இருந்தால் மருத்துவ உதவியை நாடுவது அவசியம். தாடை அல்லது கழுத்து வலி, குறிப்பாக இடது பக்கத்தில் இருந்தால் அது மாரடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம். குளிர்காலத்தில் இரத்த நாளங்கள் சுருங்கும் போது அத்தகைய வலி மிகவும் கவனிக்கத்தக்கதாக இருக்க வேண்டும். ஒழுங்கற்ற இதய துடிப்பு, படபடப்பு அல்லது மார்பில் படபடக்கும் உணர்வுகளை புறக்கணிக்க கூடாது. ஏனெனில் இவை மாரடைப்பு மட்டுமின்றி பல்வேறு ஆரோக்கிய சிக்கல்களின் அறிகுறியாக இருக்கலாம். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் காலை நடைப்பயிற்சி பொதுவாக இதய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருந்தாலும் சில சூழ்நிலைகளில் அவை மாரடைப்பு அபாயத்தை அதிகரிக்கலாம். குளிர்கால நிலை, குறிப்பாக குளிர்காலத்தில் உடல் சூடாக இருக்க வேலை செய்வதால் இதயத்தில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதய நோய் உள்ளவர்கள், குறிப்பாக கரோனரி தமனிகள் குறுகலான அல்லது தடுக்கப்பட்டவர்கள், குளிரில் உடற்பயிற்சி செய்யும் போது மாரடைப்பு ஏற்படும் அபாயம் அதிகம். குளிர்காலத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது சூடாக இருக்க தகுந்த ஆடைகளை அணிவது, குளிருக்கு ஏற்றவாறு உடலை மென்மையாக சூடுபடுத்துவது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.